ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம் அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க சொல்லி பார்த்தோம்னா திருமாங்கல்யத்தை எந்த கிழமைகளில் மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம் திருமாங்கல்யத்தை எந்த கிழமைகளில் மாற்றிக்கொள்ளலாம்னு பார்த்தோம்னா செவ்வாய் வெள்ளி தவிர மற்ற எல்லா கிழமைகளிலுமே மாற்றிக்கொள்ளலாம் அது சனிக்கிழமை நாளாக இருந்தால் கூட அந்த நாளிலும் கூட மாற்றிக்கொள்ளலாம் ஆனால் மாற்றிக்கொள்ளும் பொழுது முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால் அந்த திருமாங்கல்ல மாற்றிக்கிறோம் ஐயா அந்த நேரத்திலே அந்த குறிப்பிட்ட நேரத்தினை உங்களுடைய குடும்ப ஜோதிடரிடம் ஃபோன் பண்ணி கேட்டோ அல்லது நேரில் போய் கேட்டோ வாங்கிக்க வேண்டியது ஏழாம் இடம் என்பது சுத்தமாக இருக்கிறதா அதாவது நீங்கள் எந்த நேரத்திலே திருமாங்கல்ல மாற்றிக்கொள்கிறீர்களோ அந்த நேரத்திலே என்ன லக்னம் போறதோ அந்த லக்னத்தில் இருந்து ஏழாம் இடம் என்பது சுத்தமாக இருக்கிறதா என்பதை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படி லக்னம் பார்த்து மாத்திக்கும் பொழுது நமக்கு நல்ல பலம் என்பது கிடைக்கும் ஆக திருமாங்கல்யத்தை செவ்வாய் வள்ளி தவிர எல்லா நாட்களிலுமே மாற்றிக்கொள்ளலாம் இந்த விதியானது அவசரத்திற்கு பொருந்தாது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் ரொம்பவே நஞ்சு போச்சு நம்ம கவனிக்கல இல்லை ஏதோ ஒரு கம்பியில மாட்டி கீழ்ச்சி எடுத்து இல்லை வேற ஏதோ ஒரு விஷயங்கிறது நடந்துருது யாரோத்த செயின் ஸ்னாச்சிங் அப்படிங்கிற விஷயம்லாம் பண்ணிட்டான்னு சொன்னா அது செவ்வாய்க்கிழமையா இருந்தாலும் சரி வெள்ளிக்கிழமையா இருந்தாலும் சரி உடனடியாக மாற்றி மாற்றிக்கொள்ள வேண்டியது உடனே கட்டி கட்டிக்கொள்ள வேண்டியது இந்த நேரத்திலே எனக்கு ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வருது நிறைய பெண்கள் வந்து இந்த திருமாங்கல்யத்தை இறைவனினுடைய உண்டியலிலே சமர்ப்பணம் செய்கிறோம் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள் இப்படி பண்ணிக்கலாமா முதல்ல அப்படிங்கிறதையும் யோசிக்கணும் இந்த மாதிரி எந்த சுவாமியுமே உன்னுடைய திருமாங்கல்லே எனக்கு காணிக்கையாகத்தா அப்படின்லாம் கேட்கவே கேட்காது ஆனால் இவர்கள் எந்த சூழ்நிலையில் பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள்னு பார்த்தோம்னா தன்னுடைய கணவனுக்கு ஏதோ ஒரு விபத்து நடந்துருச்சு இல்லை அவன் உயிருக்கு போராடின்ருக்கான் ஏதோ ஒரு உடம்பு அப்படிங்கிறது உடல்நிலை சரியில்லாமல் போயிடுது ரொம்ப மோசமாக இருக்கார் அப்படின்னும் பொழுது அவர் மீண்டும் எழுந்து வந்தால் நல்லபடியாக அவர் திரும்பி வந்த உடனேயே நான் என்னுடைய திருமாங்கலத்தை சமர்ப்பணம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறா இது போல் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை அம்பாளுக்கு நம்ம எப்படி பிரார்த்தனை வச்சுக்கலாம்னா உனக்கு புதுசா ஒரு திருமாங்கல்யத்தை நான் செஞ்சு உனக்கு சாத்திரேன் அப்படின்னு வேணா பிரார்த்தனை வச்சுக்கலாமே தவிர நம்ம கட்டின் இருக்கிற திருமாங்கல்யத்தையே நான் கொண்டு வந்து போடுறேன் அப்படின்னு பிரார்த்தனை வச்சுக்கவே கூடாது இதற்கு பிரமாணமாக ஒரு நிகழ்வே இருக்கிறது செங்காளிபுரம் பிரம்மஸ்ரீ அனந்தராம தீட்சிதர் ஸ்ரீமன் நாராயண உபன் உபன்யாசம் பண்ணும் பொழுது இந்த நிகழ்ச்சியை சொல்லியிருக்கிறார் ஒரு முறை ஒரு அந்தனர் வந்து ரொம்ப வயிற்று வயிறு துடிச்சின்றிருந்தாராம் ரொம்பவே அபரிமிதமான வயிற்று வலி எவ்வளவு மறந்து சாப்பிட்டாலும் நாளுக்கு நாள் அந்த வயிற்று வலி அதிகமாயிண்டே போயின்றுதாம் அப்பா அவருடைய மனைவியும் குருவாயிரப்பண்ட பிரார்த்தனை வச்சுண்டா எங்க ஆத்துக்காருக்கு இந்த வயிற்று வலிங்கிறது சரியா போயிடணும் அவர் ஆரோக்கியத்துடன் இருக்கின்ற பட்சத்திலே நான் வந்து இந்த திருமாங்கல்யத்தையும் உனக்கு சாற்றுகிறேன் எனக்கு மாங்கல்ய பிச்சை தா அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிண்டாலாம் அந்த பிரார்த்தனையின் பலனாக அவருக்கும் உடனே வயிற்று வலிங்கிறது சரியா போயிடுதான் வயிற்று வலி சரியா போயிடுத்துன்னு சொல்லி ஆத்துக்காரையும் சேர்த்து அழிச்சுட்டே போய் இந்த அம்மா என்ன பண்ணான்னா அந்த திருமாங்கல்யத்தை அங்கே கழட்டி உண்டியல்ல சமர்ப்பணம் பண்ணிட்டு ஒரு மஞ்சள் மட்டும் கட்டிட்டு அப்படி பிரத அவளுடைய கழுத்திலே மீண்டும் திருமாங்கல்யம் என்பது மின்னியதாம் இது என்னடா நம்ம தெரியாம மறந்து போயிட்டோமா கைட்டி போட சரியா போடலையா அப்படின்னு நினைச்சு மறுபடியும் வந்து திரும்ப கைட்டி போட்டாலாம் திரும்ப பிரதட்சணம் பண்ணும்போது பார்த்தா மறுபடியும் அவளுடைய கழுத்துல மாங்கல்யம் மின்னித்தான் இப்படி தொடர்ந்து ஒரு பத்து முறை மீண்டும் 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 இவர்கள் சமர்ப்பணம் பண்ண பண்ண அது மறுபடியும் மறுபடியும் வாளுடைய கழுத்திலே வந்து நின்றுடுத்து இவாளுக்கு ஏதோ பயம் வந்துடுத்து ஏதோ அபச்சாரம் பண்ணிட்டோமா தெரியலையே அப்படின்னு சொல்லி இவ்வா கலங்கிண்டே பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அங்கே குருவாயூரப்பனுக்கு பூஜை பண்ணிட்டு இருந்த அந்த தியானத்திலே இருந்த மேல் சாந்தியினுடைய அந்த தியானத்திற்குள்ள சுவாமியே வந்து சொன்னாராம் அவள் எனக்கு திருமாங்கலத்தை சாற்ற வேண்டிய அவசியம் இல்லை இதை நீங்கள் அவங்க கிட்ட போய் சொல்லுங்கோ என்னைக்குமே கழுத்திலிருந்து திருவாங்கலத்தை அவுக்கப்படாதுன்னு சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி அந்த மேல் சாந்தியினுடைய தியானத்தில் வந்து சொல்லி அதை இவர் வந்து அந்த தம்பதியரிடம் சொன்னாராம் ஆகா இதுதானா அப்படின்னு சொல்லி அவர்களும் இறைவனனுடைய அந்த கருணையை நினைத்து வணங்கினார்கள் அப்படின்னு ஒரு கதையானது சொல்லப்பட்டிருக்கிறது இது கதைன்னு எடுத்துக்கிறத விட இது நிஜம்தான் உண்மையிலேயே இறைவன் திருவாங்கல்லே நீங்கள் உண்டியில் சாத்தணும்னு எதிர்பார்க்கிறதே இல்லை நமக்கு அந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை இருக்கும் பொழுது நாம் புதிதாகத்தான் சாற்ற வேண்டுமே தவிர நம்ம கழுத்தில் இருக்கிறதே கொண்டு போய் போடணுங்கிற அவசியம் இல்லை அப்படி ஏற்கனவே வேண்டின்னு இருக்கோன்னு சொன்னால் வேண்டியதை விட வேண்டியதில்லை அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு சொன்னா கணவரையும் உடன் அழைத்துச் சென்று அங்கே போய் புதுசாக ஒரு திருமாங்கலத்தை கட்டின்று ஏற்கனவே போட்டுருக்கிறதை கழட்டி ஒரு மஞ்சள் தண்ணியில் நன்னா நினச்சிட்டு அப்புறமா உண்டு எல்ல போட வேண்டியது ஆனால் இதுபோல் வேண்டி கொள்ளாமல் இருப்பது தான் நல்லது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் இதே மாதிரி நம்ம இன்னொரு தப்பு என்ன தெரியுமா இருக்கோம் வீட்டில் ஏற்கனவே பெரியவாள்லாம் இருந்தா எங்கள் மாமியார் இருந்தா அவள் ரொம்ப தீர்க்க சுமங்கலியாக வாழ்ந்தா எண்பது வருஷம் உயிர் வாழ்ந்தவா அவளுடைய திருமாங்கலில் இருக்குது அது அப்படியே நான் என் குழந்தைக்கு தரேன் என் பேத்திக்கு தரேன் அப்படிங்கிற மாதிரிலாம் எடுத்து வச்சிருந்தோம் அப்படியே அவர்கள் கட்டிக்கொண்ட திருமாங்கல்லியத்தை கொடுப்பது என்பதும் தவறு தான் நம்ம வீட்டில இல்லை எங்கள் அம்மா ஞாபகமாக நான் இந்த மாங்கல்யத்தை வாங்கிவிட்டேன் அந்த மாங்கிலத்தில் குண்டுல்லாம் சேர்த்துட்டு இருக்கா இல்லையா இதெல்லாம் நான் எங்கள் அம்மா ஞாபகமா எங்கள் அம்மா போனவோடையும் பிறந்தாத்தி சிதனமாக நான் போய் வாங்கிட்டு வந்துட்டே அப்படின்னு எல்லாமே அதையும் நீங்கள் அணிந்து கொள்வது என்பதும் தவறு அதை நீங்கள் என்ன பண்ணலாம்னு சொன்னால் உருமாற்றம் செய்து விட வேண்டும் ஒருவர் ஏற்கனவே அணிந்து கொண்டிருந்த அந்த திருவாங்கல்லியத்தை மற்றொருவர் அப்படியே அணிந்து கொள்வது என்பது முற்றிலும் தவறு ஒருவருடைய பாக்கியம் இன்னொருவருக்கு இந்த திருமாங்கல்லத்தின் மூலமா பாஸ் ஆகும்னு நினைக்கிறது தப்பு தான் அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி வந்துடும் இல்லையா அதனால என்ன பண்ணணும்னு சொன்ன அந்த திருமாங்கல்லத்தை வாங்கி அதனை உருக்கி புதிதாக நீங்கள் ஒன்றை செய்து வேண்டுமானால் அணிந்து கொள்ளலாம் தங்கத்தினை உருக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய தோஷமானது நீங்கி விடுகிறது ஆக திருமாங்கல்யத்தை செவ்வாய் வெள்ளி தவிர மற்ற எல்லா நாட்களிலுமே மாற்றிக்கொள்ளலாம் அவ்வாறு மாற்றிக்கொள்ளுகின்ற அந்த லக்னத்திலிருந்து ஏழாம் பாவம் என்பது சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதை மனதிலே நிலைநிறுத்திக் கொண்டு உங்காத்து வாத்தியாரோ அல்லது ஜோதிடரமோ கேட்டுக்கொண்டு அதனை அறிந்து கொண்டு அதற்கு மாற்றிக்கொள்வது என்பது நல்லது சர்வே ஜனாக சுகினோ பவந்தோ